ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை sashti வழிபாடு. முக்கியமாக கார்த்திகை மாதத்தில் இந்த 5 நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாட்களை தவற விட்டுடாதீங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான நாட்கள். முருகப்பெருமான் நீங்க எந்த வேண்டுதல்கள் கேட்டாலும் கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே murugan வழிபாடு செய்வதற்கு அற்புதமான மாதங்கள், நாட்கள், திதிகள், நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப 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 விசேஷமானது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் கார்த்திகை மாதமும் ரொம்பவும் விசேஷமானது. murugan வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானை கார்த்திகை மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட முறையில நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா நீண்ட நாட்களாக நீங்க எந்த வேண்டுதல்கள் வச்சுக்கிட்டே இருக்கீங்களோ, நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களோ, முருகப்பெருமானுடைய அருளால அது கண்டிப்பாக நிறைவேறும். கார்த்திகை மாதம் அப்படின்றது சிவபெருமான், ஐயப்பன், பெருமாளுக்கு மட்டும் இல்லாம முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் விசேஷமானதுதான். தினம்தோறும் deepam ஏற்றி வழிபாடு செய்தாலே நம்ம தீப ஜோதியாக இறைவனை காணலாம். முக்கியமா இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, sashti இந்த நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் விரதம் இல்லாமல் வழிபாடு செய்தாலும் அதிகமான நன்மைகளும் பலன்களும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தான் இந்த மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை sashti ரொம்பவும் விசேஷமானது. வருடத்துல ஒரு சில நாட்கள் மட்டும்தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள்ல நம்ம வேண்டுதல்கள் வைத்தால் கேட்கின்ற வரங்கள் அப்படியே கிடைக்கும், வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்படி இந்த வருடத்துல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் தாங்க. november 22ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. november 26ஆம் தேதி வரைக்கும் இந்த 5 நாட்களும் ரொம்ப விசேஷமானது. இந்த 5 நாட்களும் முருகப்பெருமானை முறையாக வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை sashti, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய 4 நாட்களும் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த 5 நாட்களும், அதாவது 22லேருந்து ஆரம்பிங்க, november 26ஆம் தேதி வரைக்கும் நாளைக்கு ஆரம்பிக்கணுங்க. முருகப்பெருமானிடம் என்ன வேண்டினாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் முருகனுடைய அருளால் நீங்கள் எது கேட்டாலும் அது கிடைக்கும். சரி, என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதிவை நான் நடுவில் தாம்மா பார்த்தேன், 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பார்த்தேன், 23ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க வளர்பிறை sashtiயில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க தவறாமல். அது november 25ஆம் தேதி வருகின்றது. முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா november 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இந்த 5 நாட்களும் காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற murugan கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
ஏதாவது ஒரு வேளை தான் போயிட்டு வர முடியுமானா தாராளமாக ஒரு வேளை போயிட்டு வாங்க. முருகனை மனதார நினைத்து வேண்டிக்கிட்டு வாங்க. வளர்பிறை sashti அன்னைக்கு, அதாவது november 26ஆம் தேதி அன்னைக்கு murugan கோவிலுக்கு போயிட்டு அங்கே 108 முறை முருகனை சுற்றி வாங்க. முடிந்தால் அதிகபட்சம் 108 முறை, அப்படி இல்லைன்னா 9 முறை சுற்றி வாங்க. இந்த வழிபாடு செய்கிறதுனால உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக 12 நாட்களுக்குள் அப்படியே நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. முருகனுடைய நீங்கள் பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையோ, உதாரணமாக கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்த குரு கவசம், கந்த புராணம் எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்படி நீங்கள் சொல்கிறதுனால சீக்கிரமாக அதற்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இது எதுவுமே தெரியலமான்னு சொல்கிறவங்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புத சக்தி வாய்ந்த நாட்களை தவற விட்டுடாதீங்க. ரொம்ப வருடமாக எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குமா அப்படின்னா இந்த 5 நாட்களை யாரும் தவற விடாதீங்க. முருகப்பெருமானை விரதம் இருந்து sashti அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. விரதம் எப்படி இருக்கிறதுனா november 25ஆம் தேதி மட்டும் பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் மாலை நேரத்தில் முருகனை தரிசித்து விளக்கேற்றி வைத்து விட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். அவருக்கு வைத்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். விரதம் இல்லாதவர்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எப்பொழுதும் போல முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் அசைவத்தை தவிர்த்துக்கோங்க. மாலை நேரத்தில் murugan கோவிலுக்கு போயிட்டு 6 deepam ஏற்றி வைத்து விட்டு, நெய் deepam ஏற்றணும், 6 deepam ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது, முருகனை நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்வதாக இருந்தால் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க, வேல் இருந்தால் அபிஷேகம் பண்ணணும். ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. இந்த ஷட்கோண கோலம் போடுவது எப்படி அப்படின்றது எல்லாமே நம்ம சேனலில் தனிப்பதிவுகள் கொடுத்துருக்கேன். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ஏற்றக்கூடிய deepam, வெற்றிலை தீப வழிபாடை பற்றி சொல்லியிருக்கேன். அதையும் நம்ம சேனலில் இருக்குது, பார்க்கலன்னா பாருங்கள். இந்த deepam 6 deepam அந்த ஷட்கோண கோலத்து மேலே நீங்கள் ஏற்றி விட்டு ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமானுடைய பாதத்தில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக வெத்தலைப்பாக்கு பழம் வைக்கலாம், பால் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ எளிமையாக செய்து வைத்து முருகனை மனதார நினைத்து வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் இந்த 5 நாட்களும் இந்த வழிபாடு பண்ணலாம். பண்ண முடியாதவங்க november 25ஆம் தேதியாவது இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய sashti திதியில முருகனை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை வரத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியம் கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு உண்டாகும் அப்படின்றது முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறவங்க எல்லோருக்குமே தெரியுங்க. இதற்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நீங்குவதற்கு நீங்கள் முருகனுடைய பாதத்தை சரணாகதி அடையுங்கள். Muruga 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 முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ murugan உங்களுடைய வீடு தேடி வருவார். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.